கோவை அருகே இரண்டாயிரம் கிலோ ஜெலட்டின் வெடிமருந்து கடத்தி சென்ற லாரி பிடிபட்டது. ஓட்டுநரிடம் தீவிர தடுப்பு பிரிவு போலீஸ் விசாரணை. கோவை மாவட்டத்தில் தீவிரவாத செயல்கள் நடைபெறாமல் தடுக்கவும் தீவிரவாத செயல்களில் ஈடுபடுபவர்களை கண்டுபிடித்து கைது செய்யவும் தமிழக அரசு சார்பில் தீவிரவாத தடுப்பு பிரிவு செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று அதிகாலை தீவிரவாத தடுப்பு பிரிவு காவல் குறைந்ததற்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்தது. அதில் கோவையிலிருந்து லாரி மூலம் கேரளாவிற்கு ஜெலட்டின் வெடிபொருள் கடத்தப்படுவதாக கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஜெலட்டின் கடத்தி செல்லும் லாரியை பிடிக்க அதிரடி நடவடிக்கையில் தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் இறங்கினர். இன்று அதிகாலை கேரளாவிற்கு லாரி செல்லும் வழியில் மதுக்கரை அருகே தீவிரவாத தடுப்பு பிரிவு காவல்துறையினர் கண்காணித்தனர். அப்போது அதிகாலை நான்கு மணிக்கு ஒரு லாரி அந்த வழியாக வந்தது. காவல்துறையினர் அந்த லாரியை தடுத்து நிறுத்தினர். லாரி ஓட்டுநரிடம் லாரியை சோதனை நடத்த வேண்டும் என கூறினர். இதனால் லாரி ஓட்டுநர் அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக போலீசார் லாரியை சோதனை செய்தனர். அப்போது லாரிக்குள் ஜெலட்டின் குச்சிகள் பெட்டி பெட்டியாக இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். இவற்றின் மொத்த எடை இரண்டாயிரம் இருக்கும் என கூறப்பட்டது. உடனடியாக தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் ஜெலட்டின் வெடிமருந்து குச்சிகள் கடத்தப்பட்ட லாரியை மதுக்கரை காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். லாரியை ஓட்டி சென்ற ஓட்டுநர் சுபேரையும் மதுக்கரை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தனர். அங்கு அவரிடம் மதுக்கரை போலீசார் மற்றும் தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றார்கள். லாரியில் கொண்டு செல்லப்பட்ட ஜெலட்டின் வெடிமருந்து குச்சிகள் கேரளாவில் உள்ள கல் குவாரிக்கு மலைகளை உடைக்க பயன்படுத்த கொண்டு செல்லப்படுவதாக ஓட்டுநர் சுபேர் கூறியதாக கூறப்படுகிறது. இதற்கு உரிமம் உள்ளதா? இரண்டாயிரம் கிலோ வெடிமருந்து ஜெலட்டின் குச்சி கொண்டு செல்ல உரிய ஆவணங்கள் வைத்துள்ளீர்களா என்றும் விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் அதன் உரிமையாளர் குறித்தும் விசாரணை நடைபெறுகிறது. இன்று அதிகாலையில் நடந்த இந்த சம்பவம் மதுக்கரை அருகே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.